ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் என்ன சூப்பராக நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க. ஆமாங்க, யாருமே எதிர்பார்க்காத மாதிரி மல்லியை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. என்னது, மல்லியை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் பண்ண கேடுகட்ட வேலையினால மல்லியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து பயங்கரமாக குறுக்க மறுக்கன்னு 1008 கேள்வி கேட்குறாங்க. அது எதுக்குமே பதில் சொல்ல முடியாமல் திணறி போய் நிற்கிறாங்க. நம்ம வந்து நல்லதுன்னு நினச்சி போனாலும் ஏன் தான் கெட்டதுன்னு வருது தெரியல. நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்க, நம்ம என்றைக்குமே எதிர்பார்க்க முடியாது இல்லையா? என்னதான் நம்ம கிட்ட நல்லா பேசினாலும் இங்கே ஒரு மாதிரியும் அங்கே ஒரு மாதிரியும் பேசிட்டு நமக்கே குழி பறிக்கிறவங்களா தான் இருப்பாங்க. என்னைக்கு இருந்தாலும் யாரையும் நாம் நம்பவே கூடாது. எல்லா விஷயத்திலும் நமக்கு நாம அப்படின்ற ஒரு இதில் இருந்தால் மட்டும்தான் ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையை வந்து கொண்டு போக முடியும். இல்லாட்டி நம்மளையே மேய்ச்சி தண்ணி காட்டுருவாங்க அப்படின்றது தெரியாத மல்லி இருந்துக்கிட்டு எல்லாரையும் கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்க பண்ணுற பெரிய தப்பு. அந்த தப்புனால தான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையில மாட்டியிருக்காங்க. போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போக அதுக்கப்புறம் எல்லாருமே இவ தான் கொலைகாரி, இவ சமைச்சு கொடுத்ததை தான் ஏதோ கலந்துகிட்டு இருக்கா, கேவலம் 25,000 பணத்துக்காக மக்களோட மனசுலையும் மக்களோட வயிற்றுலையும் விளையாடி இருக்கா, இவனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ண அதுக்கப்புறம் தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிருக்காங்க. அங்கே போய் கர மாதிரியா கேள்வி அடி உதன் எல்லாமே விழுது நம்ம மல்லிக்கு. ஏன்னா இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் இருக்க எல்லா மனுஷங்களும் வயிற்றுக்கு ஒரு ஜான் வயிற்று நிரப்பணும், அதை நல்லபடியாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீ என்னத்தை கலந்து கொடுத்தியோ தெரியல, எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச இவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. அதுக்கப்புறம் தான் எல்லாமே தெரிய வருது அவங்களுக்கு வேற ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அதை தீர்த்து வச்சது நம்ம விஜய் தான். என்னதான் இந்த ராஜேஸ்வரி வந்து கேவலமான கேவலமான வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாலும் அதில் இருந்து காப்பாற்றி விட போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தான். விஜய் இருக்கிற வரையும் நம்ம மல்லிக்கு எல்லாமே நல்ல காலம் தான். அது அவளுக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி ஏன் தான் நடிக்கிறானோ தெரியல. என்னதான் இருந்தாலும் அவள் சொல்கிறத தான் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்கணும், அவள் சொல்கிற மாதிரி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் ஆட்டம் ஆடிட்டு இருக்கா பார்த்தியா. அதுதான் எல்லாத்துக்கும் மேலே அவள் பண்ணுற தப்புங்க. இந்த இதை மட்டும் அவள் மாற்றிக்கிட்டான்னா அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் அவளோட சந்தோஷமாகவும் இருக்கலாம், நல்லபடியாகவும் இருக்கலாம். ஆனால் அது ஏன் அவள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறானோ தெரியலையே. என்னைக்கு இருந்தாலும் ராஜேஸ்வரிக்கு அந்த வீட்டில் இடம் இல்லை அப்படின்றத அவள் புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். மல்லி பொறுமையாக இருக்கிற வரையும் தான் அவளுக்கு அந்த வீட்டில் ராஜ்யம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவள் வெறும் பூஜ்ஜியம். அந்த புரிஞ்சிக்காம எப்போ பார்த்தாலும் மல்லி ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு என்னைக்கு அவங்க ரிவெஞ்ச் எடுக்கிறாங்களோ அன்னைக்கு துண்டை காணும் துணியை காணும் அவ ஓடுறது உறுதிங்க. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. அதுக்கப்புறம் ரஞ்சிதா வந்துக்கிட்டு இப்போதான் இவளை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கு. இதையே சாக்கா வச்சு நம்ம இந்த வெண்பா மனசுலையும் விஜய் மாமா மனசுலையும் மேலே இடம் பிடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக செட்டில் ஆயிடலாம். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்க போறதில்லை. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு அதுக்கப்புறமா நான் ஷாப்பிங் போகலாம், எங்கே வேணால் போகலாம், துணி எடுக்க போகலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், சினிமா தேட்டர்னு எங்கே வேணாலும் ஃபாரின் கூட போகலான்னா பார்த்துக்கோங்களேன். அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை மிஸ் பண்ணுறதுக்கு ரஞ்சிதா என்றைக்குமே விரும்பவே மாட்டா, விரும்புறதும் இல்லை. அந்த வாழ்க்கை என்னைக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் காத்துட்டு இருக்கான்.
அந்த நாள் சீக்கிரம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வரப்போகிறதில்ல. பகல் கனவு என்றைக்கும் பழிக்கவும் போகிறதில்ல. அதை நடக்கும்னு நினச்சிட்டு இருக்கிறவ நினச்சிக்கிட்டு இருக்கட்டுமே, என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிவிடுங்க.